இதில் சாமான்யமா உள்ள யோகக்ஷேமம் இல்லாமல் உன்னை நான் சுருக்கமா சொல்லணும்னா உன்னை நான் பார்த்துக்கிறேன். இந்த அபயம் யாராவது யாருக்காவது கொடுக்க முடியுமோ? நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு யாரால சொல்ல முடியும்? ஏன் சொல்ல முடியாதுன்னா அவனை யார் பார்த்துக்க போறான்னே தெரியல, அப்படி இருக்கான். இன்னைக்கு இருக்கிற நிலையை வச்சு சொல்லவே கூடாது. நாளைக்கு என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்? அப்ப யார் பார்த்துப்பா? நான் பார்த்துக்கிறேங்கிற கேரண்டி ரெண்டு பேரால தான் கொடுக்க முடியும். குருநாதனால கொடுக்க முடியும், பகவானால கொடுக்க முடியும். நான் பார்த்துக்கிறேன்னு குரு சொன்னா பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு பகவான் சொன்னான்னா பார்த்துக்கிறேன். இது எல்லாருக்கும் ஆசையா இருக்கு, நம்மளை பார்த்துட்டா தேவலாம், நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துருக்கணும், எல்லாத்தையும் ஊர்ல இருக்கிறத முழுக்க கொண்டு வந்து பெருமாள் போடணும், ஆத்துல போட்டுடணும், நாம நிஷ்கவலையா இருக்கணும். இப்படி என்ன எல்லாருக்குமே இருக்கு. அது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பலன்ல ஆசை இருக்கு, இது வேணும்னா அதுக்கு ஒரு சாதனை ஒண்ணு முன்னாடியே சொல்றாங்க கீதையில. என்ன? அனன்யா சிந்தையந்தோமா ஏஜனா பர்யுபா. அதை விட்டுட்டான் இதை பிடிச்சுன்றான். நான் உன்னை பார்த்துக்கணும்னா நீ எப்படி இருக்கணும் தெரியுமோ? என்னை தவிர வேற எதுவும் கதின்னு இருக்கக்கூடாது, நானே கதின்னு இருக்கணும். பாத்தையவா பாத்தாளே ஸ்தாபயவா சகல புவன சாம்ராஜ்யே, பாதாளத்துல அடிச்சு தள்ளினாலும் சரி, சகல புவனங்களுக்கும் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு உயர்ந்த நிலையில வச்சாலும் சரி, இது ரெண்டும் உன்னோட இஷ்டம், ஆனா நான் உன்னுடைய திருவடியை விடமாட்டேன்னு இருக்கானே அவன் தான் அனன்ய நிஷ்டன். அப்படி ஒரு அனன்ய பக்தி பண்றவாளுக்கு யார் என்ன உபாசிக்கிறாளோ அனன்ய பக்தியோட கூட அவர்களுடைய யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக்கிறேன்.